vijay அவர்கள் வந்து இப்போ மாநாடு நடத்த போகிறதா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது சார். இப்போ ஏன்னா அதனால தான் வந்து இப்போ கோட் படத்துக்கு வந்து இந்த மாதிரி ஆடியோ லான்ச் இருக்குமா இருக்காதா? Because Rajini அவர்கள் இல்லை வந்து vijay அவர்கள் அவங்கெல்லாம் வந்து ஸ்கிரிப்ட் வச்சு பேசுகிறவங்க கிடையாது.
ரஜினி வந்து அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு வராமல் போயிட்டாரே,
நான் அரசியலுக்கு வருவது உறுதி.
அதே மாதிரி விஜயும் வந்து அதே மாதிரி தான் நீங்கள் சொல்ல வர அதே மாதிரி வந்து இப்படியே நேராக கேட்டு போயிருங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம்.
அதான் அது ஏன் அப்படி சுற்றி கித்தி அங்கே ஆடியோ கீடியோ லான்ச் அதுன்னு போயிட்டு அதுக்கு அது காரணம் இல்லை நீங்கள் புரியுங்களா சொல்கிறது?
என்னை மக்கள் திட்டுறதுக்கான காரணமே நீங்கள் என்னை கார்னர் பண்ணுறது தான் சார். இப்போ எதுக்கு சார் இதுக்கு டேரெக்டாக விஷயத்துக்கு வாங்க.
அதை தான் நான் சொல்கிறேன்.
என்னை திட்டிட்டீங்க போதும், விஷயத்துக்கு வாங்க.
என்னென்னா நீங்கள் இல்லை அதுக்கு எதுக்குன்னா நீங்கள் வந்து கேட்க வரது நேராக கேளுங்க. ரஜினி அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கிட்னி சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லிட்டு வராமல் போயிட்டார். அவர் அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு அவர் வராமல் போனதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால், முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது, இதை வீடியோ பார்க்குறவங்க கூட இங்கே அரசியல் வந்துமா விரோதம் நிறைந்தது மட்டும் கிடையாது, துரோகம் நிறைந்தது அரசியல், சூழ்ச்சி.
சூழ்ச்சி நிறைந்தது இல்லை.
இதில் ரஜினிலாம் தாக்கு பிடிக்க மாட்டார். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தன்னை வந்து பிரசாந்த் கிஷோர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்கிறது ஏதோ நீங்கள் வந்து ரவீந்திரன் துரைசாமி நினச்சிடாதீங்க, நான் பொதுவில் சொல்கிறேன். விஜயும் வந்து அறிவிச்சுட்டு வெளியேறிட்டு வரான்னு பல பேர் அந்த கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ
இப்போ
நீங்கள் அந்த 3 பேர் யாருன்னு இப்போ கேட்குறீங்க, அதானே அந்த யோசனை இருக்குது. vijay சொன்னது, எனக்கு நீங்கள் நல்லது செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவரை வந்து நீங்கள் கேட்டுக்கிட்ட கூட விடாதீங்க, நாங்கள் வந்து வைக்கிறோம்னு சொல்லும்போது ஆவேசமாக ஆக்ரோஷமாக கத்துனாராம் vijay. அனுபவமிக்க அங்கே நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷனில் சிக்கி ஒரு ரிங்கு மாட்டினதை நான் அவர் பார்க்குறாருல, அது கடந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரஜினி கிட்ட போய் பேரம் பேசுனா ரஜினி விஜய் பேசாமல் இருப்பாங்களா?
நல்லா இருக்கும்
கிட்னி ப்ராப்ளம் நான் கேட்குறேன். இப்போ ரஜினி கிட்னி ப்ராப்ளம்னா இப்போ கிட்னி வேலை செய்தா இல்லையா? அதுக்கு பிறகு 4 படம் நடிச்சிட்டாரு. ரஜினி வந்து நான் அரசியலுக்கு வரலன்னு சொல்லிட்டு போனதுக்கு காரணம் 3 பேர். அந்த 3 பேருமே பண்ண பல கோடிகளை வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட கறக்க பார்த்தாங்க. இதான் உண்மை. அதே வேலையை vijay கிட்ட வச்சுக்கிறாங்க. அரசியலுக்கு வர்றது வந்து இவர் காலங்காலமாக சொல்லியிருக்காரு. அரசியல் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா திமுகலாம் இதுக்கு அசர்றவங்க கிடையாது, எம்ஜிஆரே பார்த்தவங்க.
சார்.
அதெல்லாம் நிறைய செஞ்சிருக்கார் ரஜினி. அதை வந்து உங்களுக்கு நதிநீர் திட்டத்தில் வந்து இணைப்புக்காக பார்த்தீங்கன்னா வாஜ்பாய் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்ச உடனே 1 கோடி ரூபாய் தூக்கி கொடுத்தாரு.
ஆமாம் சார்.
விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறவங்கலாம் vijay கிட்ட பணம் வாங்கிட்டு பேசுகிறாங்க. நீங்கள் சொல்ல முடியுமா அதை? நீங்கள் யாருக்கெல்லாம் ஆதரவு, அண்ணாமலைக்கு ஆதரவாக பிராண்டிங்ன்றீங்க, vijay ஜீரோன்றீங்க, ஊர் உலகம் வந்து நம்புமா அதை? விஜயும் வந்து அறிவிச்சுட்டு வெளியேறிட்டு வரான்னு பல பேர் அந்த கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அது வந்து வருது அந்த கேள்வி என்னன்னு கேட்டால், என்ன vijay வந்து ஆக்டிவாக இல்லை,
ம் வாழ்த்துக்கள் மட்டுமே சொல்ற மாதிரி ஒரு இது வந்து.
அதெல்லாம் எல்லாரும் சொல்கிறது தான் வாழ்த்துக்கள். vijay சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு தெரியுது. வாழ்த்துக்கள் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் அடுத்த கட்ட நடவடிக்கையாக ஏன் வந்து vijay வந்து ஒரு பரபரப்பான அரசியலுக்கு வரல அப்படின்ற உங்களுக்கு கேள்வி இருக்குல்ல. விஜயகாந்த் எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ரெண்டு கட்சியை எதிர்த்து ஒரு வந்து அரசியல் கட்சினா விஜயகாந்த் எவ்வளோ சிரமப்பட்டாரு அவரு தான் தெரியும்.
ம்.
அப்போது ஒவ்வொருத்தரும் ஒரு பாணி, ஒரு என்ன சொன்னால் ஒரு ஸ்டைல் இருக்குல்ல.
உண்மை சார்.
ஒவ்வொருத்தரும் ஒரு அவங்க வந்து அவங்க பாணியில் அவங்க வந்து இருப்பாங்க.
அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பாணி இருக்கு.
இப்போ விஜய்க்குன்னு ஒரு பாணி இருக்குது, சரிங்களா? அவங்க வந்து திட்டமிட்டு தான் பண்ணுறாங்க. ஒரு மாநாடு, அதுக்கப்புறம் 4 மண்டல மாநாடு, அதுக்கப்புறம் வந்து நடைப்பயணம், இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் என்னென்னா ஒரு தரப்பு ஒரு பக்கம் தள்ளிடக்கூடாது இல்லையா? இப்போ மத்திய அரசு மாநில அரசு ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஒரு என்ன சொன்னால் ஒரு ரெண்டு பக்கமும் ஒரு ப்ரெஷர் கொடுத்தாங்கன்னா ஏதாவது ஒரு பக்கம் சாயிற மாதிரி ஆயிரும்ல.
ப்ரெஷர்ல இருக்காரு அவருமே.
ரெண்டு பக்கமும் சாயாமல் தான் அவர் போயிட்டுருக்கிறாரு.
கண்டிப்பா சார்.
இது மாதிரி ஒன்று சிக்கல் வந்தாலும் அந்த கட்சி வளருதுன்னு அர்த்தம், புரிஞ்சுங்க முதல்ல. இப்போ ஒரு மாநாடு நடத்த முடியல, தடை ஏற்படுதுன்னு சொன்னால் நீங்கள் மாநாடே நடத்தாமல் கூட கட்சி நடத்த முடியும். அந்த மாநாடை அவர் திருப்பி போட்டாருன்னு வச்சுங்க, வெறும் நடைபயணமாக மட்டுமே பண்ணுறாருன்னு வச்சுங்க, நடைபயணத்துக்கு நீங்கள் தடை விதிக்க முடியாது, புரியுதுங்களா?
ஒண்ணுமே பண்ண முடியாது சார். ம்.
அப்போ வந்து நடைப்பயணத்துக்கு வந்து இங்கே வந்து நீங்கள் தடை வச்சாலும் அப்போ நீதிமன்றத்தில் போய் வந்து விளக்க முடியாத செய்யணும்.
தடைய விலக்கிட்டு இது பண்ணணும்.
ஆனால் மாநாடுன்னும் போது பல அடிப்படை வசதிகள், உணவு வசதிகள் எல்லாமே செய்ய வேண்டியது இருக்குது. வாகனம் வந்தால் நிறுத்துறதுக்கான இடம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல விதமான விஷயங்கள் வந்து மாநில அரசை சார்ந்திருக்கு.
கழிவறை வசதின்னு எல்லாமே இருக்கு சார்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசோட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒத்துழைப்பு இருந்தால் மட்டும், காவல்துறை ஒத்துழைப்பும் ரொம்ப ரொம்ப தேவை.
ம்.
அப்போ இதெல்லாம் கடந்து வந்து பார்த்தீங்கன்னா அது மாநாடு நடக்கும், கட்சி நடக்கும், நீங்கள் அந்த சந்தேகம் வேணாம். ஏன்னா இந்த 3 பேருமே இங்கே இல்லை. எங்கே இல்லை?
இப்போ
நீங்கள் அந்த 3 பேர் யாருன்னு இப்போ கேட்குறீங்க, அதானே அந்த யோசனை இருக்குது. இந்த 3 பேர் யார்? அந்த ஆன்மீகவாதி யார், அந்த இலக்கியவாதி, 3 அந்த பத்திரிகையாளர்.
பத்திரிகையாளரு.
ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனமூர்த்தி. அர்ஜுனமூர்த்தி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆ.
பிஜேபியில் வந்து இவருக்கு ஆலோசனை சொல்கிறேன்னு வந்தவர் ரஜினிக்கு.
ம்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியவாதி நான் சொன்ன பாருங்க, தமிழருவி மணியன். மூணாவது வந்து பத்திரிகையாளர் சொல்லுங்க, அந்த ரவீந்திரன் துரைசாமி. அந்த 3 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து vijay என்ன சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய vijay அவர்களுக்கு ஆலோசனை சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 2 பேர் போடுறதுன்றது அது வந்து உண்மை கிடையாது.
vijay அவர்களுக்கா ரஜினி அவர்கள்? ஆ.
ஆலோசனை சொல்றதுக்கு தமிழருவி மணியனோ அல்லது வந்து அர்ஜுனமூர்த்தியோ வந்து விஜய்க்கு ஆலோசனைலாம் சொல்லவே இல்லை. ரஜினியோட அவங்களுடைய நின்றுச்சு அவங்களுடைய வேலை. ரஜினிக்கிட்ட ஆலோசனை சொல்லிட்டாங்க. அதோட வந்து ரஜினியும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நான் அரசியலுக்கு வரலன்ட்டார், அதோட நின்று போச்சு. ஆனால் ரவீந்திரன் துரைசாமின்னு கேட்டிங்கன்னா அவன் வந்து ட்ரை பண்ணது உண்மை தான், உண்மை. விஜய்க்கு வந்து ஆலோசனை சொல்கிறதுக்கு வந்து ஆலோசனை என்பது நான் வந்து கேட்கணும், நீங்கள் எனக்கு தெரியல, எனக்கு ஆலோசனை சொல்லுங்கன்னு கேட்கணும்.
ம். சொல்லுங்க அப்படின்னு.
நீங்கள் வந்து வேலைக்கு அப்ளிகேஷன் போடுற மாதிரி போடக்கூடாது. நான் வந்து உங்களுக்கு ஆலோசனை சொல்கிறேன். இது ஒருத்தர் அது மாதிரி மூக்கறுபட்டார். என்னன்னு கேட்டிங்கன்னா, சுப்பிரமணிய சாமி வந்து நான் விஜயகாந்துக்கு அரசியல் கற்றுத் தருகிறேன்னு சொன்னார். விஜயகாந்துக்கு அரசியல் கற்றுத் தருகிறேன்.
அரசியல்.
ஏன்னா ஜெயலலிதா வந்து எதிர்க்கணும் வலிமையாக.
ம் ம் ம்
அதே சமயம் கலைஞர்கிட்ட போனாலும் சிக்கல் வரும், ஏன் கலைஞர் பக்கம் போய் சாயறாருன்னு.
ம்
அப்போ விஜயகாந்த் வந்து வளர்த்து விடணும், வளர்த்துனா நான் விஜயகாந்துக்கு நான் ஆதரவாக இருக்கேன், விஜயகாந்த் வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டால் நான் அரசியல் வந்து கற்றுத் தருகிறேன்னு சொன்னார்.
ம் ம்
விஜயகாந்த் அவர் வந்து இது பண்ணவே இல்லை, சேர்க்கவே இல்லைன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் அவர் சொன்ன பிறகு தான் நினைக்கிறேன் ஒரு மாதம் 2 மாதம் கழித்து வந்து அவருக்கு இங்கே நீதிமன்றத்துக்கு அவர் வந்து அப்பியராக வரும்போது ஒரு வழக்கு சம்மந்தமாக அவருக்கு சிறப்பான ஒரு வரவேற்புலாம் கொடுத்தாங்கன்னு தெரியும் உங்களுக்கு, சரிங்களா? அது வந்து அதிமுக சார்பில் நடந்தது.
ஆமா சார்.
இது வரலாறுக்காக சொல்கிறேன் நான், சரிங்களா? இங்கே ஆலோசனை சொல்கிறவங்க எல்லாருமே என்ன சொல்கிறேன் கேட்டிங்கன்னா, உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக எதுவும் ஜெயிக்க முடியாது. நீங்கள் சும்மா அட்வைஸ் சொல்லலாம். இந்த அட்வைஸ் கூட நீங்கள் சொல்கிறீங்கன்னா, இப்போ ரவீந்திரன் துரைசாமியே வந்து நான் உங்களுக்கு அறிவுரை சொல்கிறேன்னு சொன்னால் அதை அவர் வந்து ஏற்றுக்கிற இடத்துல இருக்கணும். உங்கள் அறிவுரையை அவர் ஏற்றுக்கலன்னா ரிஜெக்ட் பண்ணுறாருன்னு அர்த்தம். அப்போ உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்றதுனால என்ன கேட்டால் வன்மத்தை கொட்டக்கூடாது. இப்போ அதான் நடக்குது. ரவீந்திரன் துரைசாமியை வந்து அவர் எனக்கு தெரிஞ்சு சொல்கிறாங்க, அது வந்து என்ன கேட்டிங்கன்னா vijay அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய வந்து ஆலோசனை சொல்கிறேன், அறிவுரை சொல்கிறேன்னு சொல்லி அணுகும் போது அவரை வந்து வேணாம் விட்டுருங்க, எனக்கு நீங்கள் நல்லது செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, எது vijay சொன்னது, எனக்கு நீங்கள் நல்லது செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவரை வந்து நீங்கள் கேட்டுக்கிட்ட கூட விடாதீங்க அப்படின்னு சொன்னார்.
அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கார்.
எனக்கு நீங்கள் நல்லது செய்யணும்னு நினச்சிங்கன்னா ரவீந்திரன் துரைசாமியை நீங்கள் கேட்டுக்கிட்ட கூட விடாதீங்க அப்படின்னு சொன்னதாக தகவல். ரொம்ப மென்மையாக சொன்னதான், எனக்கு வேணாம். ஏன்னா இந்த ரஜினி கதை அவருக்கு தெரியும். ரஜினியை பிராண்ட் பண்ணுறேன்னு சொல்லி போயிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பலவிதமான பேரம் பேசுனது, அதுக்கப்புறம் ஸ்டிங் ஆப்ரேஷன், இதெல்லாம் அவருக்கு தெரியும்ல.
ம்
அவர் அரசியலை நேர்மையாக கொண்டு போனா, நான் ஜெயிக்கிறனோ தோக்கறனோ அரசியலை நேர்மையாக கொண்டு போகிறேன்றாரு. ஒரே ஒரு இக்கு விஷயம் வந்தபோது பார்த்தீங்கன்னா அது வந்து எத்தனை பேருக்கு தெரியும், ஒரு இக்கு விஷயம் பிரச்சனையாச்சு. அப்போ வந்து கேட்கும்போது கேட்டால் இவங்கெல்லாம் சென்டிமெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டிங்காக அந்த இக்கு நாங்கள் வந்து வைக்கிறோம்னு சொல்லும்போது ஆவேசமாக ஆக்ரோஷமாக கத்துனாராம் vijay.
ம்
நீங்கள் என்ன விளையாட்டு காட்டுறீங்களா? இப்போ எவ்வளோ சென்சிட்டிவாக இறங்குறாங்க. அப்போ ஒரு நீட்டான பர்சன் தானே அவங்க கேட்பாங்க. ஒரு அட்வைஸே பண்ணதா கூட பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே எந்த விதமான
உண்மை சார். ஒரு இதுவும் இருக்கக்கூடாது, பேட் இதுவும் இருக்க திங்ஸ் இருக்கக்கூடாது.
எந்த நேம் டேமேஜ் இல்லாமல் இருக்கணும். ஆமாம், இப்போ அவர் புதிய அரசியல் கட்சி தொடங்குறாரு, ஆலோசனை சொல்கிறவர் யாருன்னு சொன்னால் அங்கே ஒரு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு டெக்கார், அங்கே ஒரு ப்ரெஸ்டீஜ் இருக்குல்ல அந்த இடத்துல அனுபவம் மிக்க.
அனுபவம் மிக்கிறவங்களா இருக்கணும்.
அங்கே நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷனில் சிக்கி ஒரு ரிங்கு மாட்டினதை நான் அவர் பார்க்குறாருல்ல. அது கடந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரஜினிகிட்ட போய் பேரம் பேசுனா ரஜினி vijay பேசாமல் இருப்பாங்களா? முன்னோர்கள் அனுபவம்னு சொல்கிறாருல்ல. நீங்களே இதே வாயில ரஜினியை பிராண்டுன்னு சொன்னவர் தானே. ஏன் ரஜினி வந்து இப்போ வேணாம்னு சொல்லி ஓடினார்? ரஜினி வேணாம்னு சொல்லி போனது எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்க உண்மையானு கேட்டால் அவருக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம். நான் கேட்குறேன், இப்போ ரஜினி கிட்னி ப்ராப்ளம்னா இப்போ கிட்னி வேலை செய்தா இல்லையா? அதுக்கு பிறகு 4 படம் நடிச்சிட்டாரு, கிட்னி வேலை செய்தா இல்லையா ரஜினிக்கு?
அப்போ அது பொய் தானே? கொரோனா இப்போ இருக்கா? அப்போ அது பொய் தானே? ரஜினி வந்து நான் அரசியலுக்கு வரலன்னு சொல்லிட்டு போனதுக்கு காரணம் 3 பேர். அந்த 3 பேருமே பண்ண பல கோடிகளை வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட கறக்க பார்த்தாங்க. இதான் உண்மை. அதே வேலையை vijay கிட்ட வச்சுக்கிறாங்க. அந்த 3 பேர் யாருன்னு நான் சொன்னேன். ஒன்று அர்ஜுனாமூர்த்தி, ரெண்டாவது தமிழருவி மணியன், மூணாவது வந்து ரவீந்திர தசாமி. 3 பேருமே போட்டி போட்டுக்கிட்டு அவங்களுக்குள்ள மோதல். யார்கிட்ட வந்து ரஜினிகிட்ட இருந்து வந்து பணத்தை கறக்கிறது வந்து சண்டை. இதை தாண்டி நீங்கள் எல்லாரும் என்ன சொல்லுங்க கேட்டால், சன் பிக்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ட்ரிகர் பண்ணாங்க, லதா வந்து ட்ரிகர் பண்ணாங்க, படம் நடிக்க வேணாம்னு சொல்லிட்டு. அரசியலுக்கு வர்றது வந்து இவர் காலங்காலமாக சொல்லியிருக்காரு. அரசியல் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா திமுகலாம் இதுக்கு அசர்றவங்க கிடையாது. எம்ஜிஆரே பார்த்தவங்க. அதில் ரஜினியும் பார்ப்பாங்க, வந்து விஜயும் பார்ப்பாங்க, இன்னும் பின்னாடி 4 பேர் தான் பார்ப்பாங்க. அதுக்கு எதுக்கும் தொடர்பே கிடையாது. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுரண்ட பார்த்தாங்க, பல கோடிகளை சுரண்ட பார்த்தாங்க 3 பேருமே.
ம்.
அதனால் அவர் என்ன செஞ்சிட்டாரு, வேணான்ட்டார், அரசியலே வேண்டாம், இவ்வளோ வந்து நமக்கு திகில்.
ம்.
அப்போ நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாலையாவுக்கு நாகேஷ் சொல்கிற கதையை கேளுங்க. அப்படி தான் இவங்க பயமுறுத்துனாங்க, ரஜினியை பயமுறுத்திட்டாங்க. இதுதான் உண்மை. அரசியலுக்கு வந்தால் இதெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறமா தூத்துக்குடியை போய் வந்து பார்த்தீங்கன்னா எக்குத்தப்பா வாய் விடுறாரு, அங்கே சிக்கலாகுது.
ம்.
இப்போ புரியுதுங்களா நான் சொல்கிறது?
மேடை பேச்சு அனுபவம்லாம் இம்பார்ட்டன்ட்ல.
இது உண்மை இல்லை. ரஜினி எனக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம், எனக்கு கொரோனா ப்ராப்ளம் இருக்குது, அதெல்லாம் அரசியல் வர சொன்னால் அது கிடையாது. இந்த 3 பேர் தான் காரணம். அரசியலுக்கு வர்றதை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அவரை வந்து மிரட்டிட்டாங்க, பயமுறுத்திட்டாங்க. இது இவ்வளோ கொடுங்க, அது அவ்வளோ பார்த்தாருன்னு கேட்டால் ஏற்கனவே அங்கே குடும்பத்தில் உங்களுக்கு தெரியும், பழைய கதை சொல்லிட்டேன். ஹரே ராம ஹரே கிருஷ்ணன் ஒரு சின்ன சொத்தை எழுதி கொடுத்துருக்க வந்து டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டாங்க அந்த அம்மா. இதுதான் உண்மையான விஷயம். ரஜினிகாந்த் கிட்ட வந்து பணத்தை சுரண்ட பார்த்தாங்க, பணத்தை கொள்ளடிக்க பார்த்தாங்க. அப்போ பார்த்தார், அவர் விட்டார். ரஜினிகாந்த் நீங்கள் நினைக்கிற மாதிரி ரஜினிகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கருமியும் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்கிறது, பணத்துக்காக பேராசை பிடிச்சி அலையிற மனுஷன் கிடையாது. நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் உடனே லதா ரஜினிகாந்தை சொல்லுவீங்க, அதானே? எனக்கு அது தெரியாது. ஆனால் ரஜினி வந்து அப்படி இல்லை. ரஜினி ஏற்கனவே வந்து பல நல்ல விஷயங்கள் செஞ்சுருக்கிறாரு. கடந்த காலத்தில் ஒரு காலகட்டத்தில் வந்து அவர் வந்து குடும்பம் விரிவடையாத போது நிறைய செஞ்சுருக்கிறார். பல பேருக்கு வந்து திருமணங்கள் செஞ்சு வச்சுக்கிறார், புண்ணியம் கிடைக்கும்ன்ட்டு. ஆமாம், ஏழைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம். ஏன்னா வந்து அதில் இருக்கிற ரஜினி சுகுமார்னு ஒருத்தர் இருக்கிறாரு.
ம்.
அவர் எனக்கு ரொம்ப பரிச்சயம். ஏன்னா அவரே வந்து பல ஜோடிகள் கொண்டு போயிட்டு ரஜினிக்கு வந்து திருமணங்கள் செஞ்சு வச்சுருக்கார். நிறைய திருமணங்கள் வந்து ஏழைங்களுக்கு செஞ்சு வச்சுருக்காரு, ஒரு புண்ணியத்துக்காகன்னு செய்கிறதுக்காக. அது அதெல்லாம் நிறைய செஞ்சுருக்கார் ரஜினி.
ஆமா சார்.
அது வந்து உங்களுக்கு நதிநீர் திட்டத்தில் வந்து இணைப்புக்காக பார்த்தீங்கன்னா வாஜ்பாய் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்ச உடனே 1 கோடி ரூபாய் தூக்கி கொடுத்தாரு.
ஆமா சார். ஆமா. ஃபர்ஸ்ட்டு குடுத்தது நடிகர் அவர் தான் சார்.
அப்போ கூட சில விமர்சனம் வச்சு என்ன கேட்டால், இவர் வந்து ஐடியிலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக வந்து இதெல்லாம் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் எப்படியெல்லாம் செஞ்சுட்டே இருக்கலாம்.
இப்போ வரைக்கும் அந்த நதிய இப்போ வரைக்கும் அந்த நதி இணைச்சாங்களா இல்லையான்னு கூட தெரியல சார்.
ஆனால் உண்மையாக
ஆனா அது அவரு.
அதுதான்மா, ஆனால் அதுதான் நான் சொல்கிறேன், அது அந்த திட்டமே நடக்கலை.
ஆமா.
அப்போ 1 கோடி ரூபாய்க்கு என்ன மதிப்பு? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி அரசியலுக்கு வராததுக்கு காரணம், இந்த உண்மையான காரணம் இந்த 3 பேர் தான் காரணம். அவங்க மனைவி கூட ஒரு காரணமாக இருக்கலாமா, அது வேறு. அவங்க சொல்லிட்டாங்க என்னன்னு கேட்டால் வந்து ரசிகர்கள் மிளகா அரைச்சின்னு என்ன வேணால் பண்ணிக்க, ஆனால் வீட்டில் வந்து 10 காசு கேட்காதுன்ட்டாங்க. அதுதான் உண்மை. இதெல்லாம் வெளியே வராத உண்மைகள். ஸோ அதனால் இதுதான் வந்து உண்மையான விஷயம். அதே மாதிரி vijay வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன நினைக்கிறாங்க, ரஜினி மாதிரி விஜயான்னு நினைக்கிறாங்க. இங்கே வந்து இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே அவருடைய அறிக்கையை முழுசாக படிக்கிற முன்னோர்கள் கற்றுத்தந்த அனுபவம் சொல்லிட்டார்ல, இதுதான்.
ம். ம்.
ரஜினியும் ஒரு முன்னோர் தான். ரஜினியும் விஜயும் பேசாமல் இருப்பாங்க?
அதுதான் சார்.
யாருன்றது சொல்ல மாட்டாங்களா? அர்ஜுனாமூர்த்தி யார்? தமிழருவி மணி யார்? ரவீந்திரன் துரைசாமி யார்? ரஜினி பேசாமல் இருப்பாரா vijay கிட்ட?
இல்ல இவர் தான் கேட்காம இருந்திருப்பாரு.
இவர் தான் கேட்காம இருப்பாரா? இல்லை இவருக்கு தெரியாமல் இருக்குமா?
ம்.
எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்ல மாட்டேனா? இல்லை இன்னும் சில பேர் சொல்ல மாட்டாங்களா இவர் யார் அவர் யாருன்னு?
ஏன்னா இவர் வந்து அவர் சூப்பர் ஸ்டார், அவரை பார்த்து தான் சார் இவரே அந்த படத்துக்கு வந்திருக்காரு.
இதுதாம்மா உண்மை. இதில் நம்ம யாரும் குறைச்சி தமிழருவி மணியனோ அல்லது வந்து அர்ஜுனமூர்த்தியோ அல்லது ரவீந்திரன் துரைசாமியோ நம்ம குறைச்சி மதிப்பிடணுன்றது நமக்கு நோக்கம் இல்லை. அவங்கள வந்து பழி சொல்லணும். நான் நடந்த விஷயங்களை தான் நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
அது ஸ்டிங் ஆப்ரேஷன் இருக்குன்னா காட்சிகள் இருக்குது, நான் சொல்லலை.
புரியுது சார்.
எல்லாமே இருக்கிற யாருக்கும் எனக்கு வன்மம் கிடையாது. இருக்கிற ப்ராக்டிக்கலான உண்மை. ஏன் வந்து உங்களுடைய ஆலோசனையை அவர் மறுக்கிறார், ஏற்க மறுக்கிறார் vijay, இதுதான் காரணம். இப்போ நீங்கள் என்ன செய்றீங்க? போகிற இடத்துல vijay ஒன்றுமே இல்லை, vijay வந்து பிராண்டிங் பண்ண பார்க்குறாங்க, vijay கிட்ட வந்து பணம் ஒரு விஷயம் மட்டும் சொல்லவே முடியாது. வந்து ரவீந்திரன் துரைசாமி விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறவங்கலாம் vijay கிட்ட பணம் வாங்கிட்டு பேசுகிறாங்க. நீங்கள் சொல்ல முடியுமா அதை? உங்கள் ஸ்டிங் ஆப்ரேஷன் இன்னும் இருக்குது, நீங்கள் சொல்லலாமா அதை? அப்போ நாங்கள் சொல்லலாமா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஜேபி கிட்ட பணம் வாங்கிட்டீங்க, டிஎம்கேல பணம் வாங்கிட்டீங்க, நாங்கள் சொல்லலாம்ல. நீங்கள் யாருக்கெல்லாம் ஆதரவு, அண்ணாமலைக்கு ஆதரவாக பிராண்டிங்ன்றீங்க, vijay ஜீரோன்றீங்க. ஊர் உலகம் வந்து நம்புமா அதை? அண்ணாமலை யார்? அண்ணாமலை பிராண்டு, vijay ஜீரோ. எவ்வளோ இயற்கை முரணாக இருக்குது, புரிஞ்சுக்கணும். நான் சொல்ல கேட்டால் யாரையும் இங்கே காயப்படுத்தணும் இல்லை. நீங்கள் ஒரு ஊடகத்தில் உட்காந்து பேசுகிறீங்கன்னா ஊடகம் நடத்துகிறவங்களுக்கு மண்டையில் மசாலா இருக்குது. நீங்கள் ஊடகத்துலேயே நீங்கள் உட்காந்து பேசுகிறீங்கல்ல, அவங்களுக்கு மண்டையில் மசாலா இருக்குது. ரெண்டு பேர் கேமரா ஷூட் பண்ணுறாங்க பாருங்கள், அவங்களுக்கும் மண்டையில் மசாலா இருக்குது.
ஏன்னா அவங்களும் டெய்லியுமே பார்க்குறாங்கல்ல சார்.
அதை தாண்டி உங்ககிட்ட ஆங்கரிங் கேள்வி கேட்குறாங்க பாருங்கள், அவங்களுக்கும் மண்டையில் மசாலா இருக்குது. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து கமெண்ட் படிக்கிறீங்களோ இல்லையோ தெரியல, சரிங்களா? நான் என்னுடைய கமெண்ட் படிக்கிறதில்ல. சரி, அவர் என்ன தான் பேசுகிறாரு, அவருக்கு என்ன தான் கமெண்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா 2 லைன் படிக்க முடியல, அப்படி இருக்குது. வீட்டில் வியூஸ் வரல, அவர் வரல, இவருக்கு வியூஸ் வரல, அவருக்கு வியூஸ் வரல, உங்களுக்கு வியூஸ் வருதான்னு பாருங்கள் சார். முதல்ல நீங்கள் சொல்கிற விஷயத்துக்கு வியூஸ் வருதான்னு பாருங்கள். முன்னெல்லாம் போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சம் எகுறும். இப்போ ரவீந்திரன் துரைசாமி வந்து பார்த்தீங்கன்னா 5000 10,000 தாண்டலை. நீங்கள் போடுறீங்க. சேகோரா ஜெயசங்கர் வந்து vijay பற்றி பேசுகிறார் பாருங்க, 500 தான் வியூ வந்திருக்குன்ட்டு. அதே சேகோரா இன்னொரு சேனலில் போய் பேசியிருக்காரு, 50,000 வந்திருக்கு. அது ஏன் உங்கள் கண்ணுக்கு தெரியல? இதுதான் இந்த பிராண்டிங் பண்ணுறதுன்றது. எனக்கு வியூஸ் வருதோ வரலையோ இது எனக்கு ஏன் கவலை கிடையாது. ஓனர் இந்த சேனல் நடத்துகிறவங்க கவலை. நான் வந்து 5000 10,000 அவங்ககிட்ட வந்து பாக்கெட்லேருந்து பிடுங்கிட்டு வந்து பேமெண்ட் பிடுங்கிட்டு போனால் தான் நான் அதை பற்றி கவலைப்படணும். புரியுதா சொல்றது? வாங்குறேன், கன்வீனியன்ஸ் வாங்குறேன், அவ்வளோதான். எல்லாருக்கும் தெரியும் நான் எவ்வளோ வாங்குறேன்றது. ஊர் உலகத்துக்கு எல்லாருக்கும் வெளிச்சம்.
ம்.
எந்த உளவுத்துறை கேட்டாலும் சொல்கிறாங்களே நான் எவ்வளோ வாங்குறேன்னா இதுதான். பெரிய பெரிய பிராண்டு மீடியாவாக இருக்கட்டும், இல்லை லோக்கல் மீடியாவாக இருக்கட்டும். இப்போ புரியுதுங்களா? நீங்கள் அடுத்தவங்க விஷயத்தை பேசும்போது முதல்ல நீங்கள் என்னன்னு பாருங்கள், முதல்ல உங்கள் நிலைமை என்னன்னு பாருங்கள். மீண்டும் சொல்கிறேன், ரஜினி அரசியலுக்கு வந்து வராமல் போனது காரணம் 3 பேர். அந்த 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாலையா வந்து நாகேஷ் எப்படி வந்து மிரட்டுவாரோ கதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு அப்படி மிரட்டினது தான் காரணம்.
ரொம்ப நன்றி சார். இப்போ நிறைய பேருக்கு வந்து இது ஒரு புரிதலாக ஏற்பட்டிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஏன் அவர் வரல அப்படின்றத உண்மையாகவே இவ்வளோ பெரிய கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்கீங்க சார். பொறுத்திருந்து பார்க்கலாம் சார்.